ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் ஹாப்பி போகி. ஸோ எல்லாரும் போகியை செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நாங்களும் எங்கள் வீட்டில் ஏர்லி மார்னிங்கே வந்து போகி செலிப்ரேட் பண்ணிட்டோம். வைக்கோல், அதுக்கப்புறம் வந்து தேங்காய் ஓலை இருக்கும் இல்லையா, ஸோ தென்னை ஓலை அதெல்லாம் வச்சு தான் எரித்தோம். பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் இதெல்லாம் வந்து எரிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறிக்கோள் இருக்குது. அதனால் அந்த மாதிரி பொருள் எதுவுமே எரிக்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரி இயற்கைக்கு உபாதை எதுவும் கொடுக்காத பொருட்களாக பார்த்து எரிச்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா எரிக்காமையே கூட இருக்கலாம், தப்பு கிடையாது. ஸோ அதுக்கப்புறம் வெளியில் வந்து எல்லாமே டீப் க்ளீன் பண்ணணும். வீட்டுக்குள்ளே வந்து எல்லா க்ளீனிங் ஒர்க்கும் முடிஞ்சிருச்சு. ஸோ இதெல்லாம் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேட்ச் ஒர்க்ஸ் தான். அதாவது நம்ம வீட்டை சுற்றி இருக்கிற எல்லா ஏரியாவும் க்ளீன் பண்ணிவிட்டு சாணம் போடணும், நிறைய கோலம் போடணும். ஸோ அதுக்காக நிறைய சாணம் வந்து கலெக்ட் கலெக்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற தோட்டம் வச்சுருப்போம் இல்லையா, ஸோ அதெல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணி பாய்ச்சிட்டு அதுக்கப்புறம் வெளியில் வறண்டா வந்து வாஷ் பண்ணி விடணும், நிலைவாசல் க்ளீன் பண்ணணும். இப்படி நிறைய ஒர்க் இருக்குது. ஸோ இந்த இடத்துல தான் நம்ம வந்து பொங்கல் செலிப்ரேட் பண்ண போகிறோம் நாளைக்கு. அதனால் இந்த இடத்த வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு சாணம் தெளித்து கோலம் போடணும். அதுக்காக நான் இந்த இடத்த க்ளீன் பண்ணிகிட்ருக்கிறேன். அவரும் வந்து சேர்ந்து எனக்கு ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கிறாரு. நான் உள்ளே இருக்கிற ஒர்க்கெல்லாம் பார்த்துக்கிட்டேன். அவர் வந்து இந்த மாதிரி தோட்ட வேலையெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அவர் வந்து எனக்கும் ஹெல்ப் ரொம்பவே ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தார். இன்றைக்கி ஃபுல்லாக நிறைய ஒர்க் இருக்கிறதால வீடியோ அப்லோட் பண்ண முடியல என்னால். இந்த ஒன் வீக்குமே பார்த்தீங்கன்னா வீட்டில் ஃபுல்லாக க்ளீனிங் ஒர்க்கு தான். கிச்சன் க்ளீனிங், அதுக்கப்புறம் பூஜை ரூம் க்ளீனிங், பூஜை பாத்திரம் க்ளீன் பண்ணுறது, அதுக்கப்புறம் பெட்ஷீட் வாஷ் பண்ணுறது, மேட்லாம் வாஷ் பண்ணுறது, ஒட்டடை அடிக்கிறது, வீடு துடைக்கிறது, இந்த மாதிரி பொங்கல் வந்துச்சு அப்படின்னாலே வேலைக்கு பஞ்சம் இல்லை இல்லையா. ஸோ அந்த அளவுக்கு ஒர்க்கு வீட்டில். வீட்டோட வே உள்ளே இருக்கிற வீட்டுக்குள்ளே இருக்கிற எல்லா ஒர்க்குமே வந்து நேற்றையோட முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் வந்து பொங்கலுக்கான ஏற்பாடு தான் செய்யணும். அதாவது நம்ம பொங்கல் செலிப்ரேட் பண்ணுறதுக்காக வெளியில் க்ளீன் பண்ணணும், அலங்காரம் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி ஒர்க்கு தான் இருக்குது. அதுதான் வந்து நாங்கள் இன்றைக்கி பார்த்துட்ருக்குறோம். குட்டி பையன் வந்து தண்ணியை பார்த்த உடனே எனர்ஜி ஆகிட்டாரு. பேண்ட்டை கூட கழட்டி போட்டுட்டு விளையாடிட்டு இருக்கான்னா பார்த்துக்கோங்களேன். சின்ன குட்டி வந்து அவர் தூங்கிட்டார். ஸோ அதனால் எங்களுக்கு வந்து கொஞ்சம் அவர் தூங்குற நேரம் ஃப்ரீயாக இருக்கும் அப்படிங்கிறதால அந்த டைமில் கடகடன்னு எல்லா ஒர்க்கும் முடிக்கணும். ப்ளஸ் அவர் எழுந்துட்டாலுமே அவரையும் பார்த்துக்கிட்டு ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ணணும். முன்னாடியெல்லாம் பொங்கல் அப்படின்னாலே நிறைய ஒர்க் இருக்கும். ஏன்னா அப்போ வந்து மண் வீடு இருக்கும். ஸோ அவங்க வந்து ஒவ்வொரு வருஷமும் அந்த மண்ணை புதுப்பிப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து சுண்ணாம்பு அடிப்பாங்க. இந்த மாதிரி நிறைய ஒர்க் இருக்கும். ஆனால் இப்போ இருக்கிற வீட்டுக்கு வந்து அந்த மாதிரி ஒர்க்கெல்லாம் தேவையில்லை. ஸோ முடிஞ்ச வரைக்கும் எல்லாமே டீப் க்ளீன் பண்ணி சுவரெல்லாம் தொடச்சி ஒட்டடை அடித்து கதவை, வாசக்கால், நிலைவாசல் இந்த மாதிரி எல்லா இடங்களையும் தொடச்சி நம்ம வந்து சுத்தம் பண்ணிக்கலாம். நிலைவாசல் நல்லா ஃபுல்லாக ம எந்த இடமும் கேப் இல்லாமல் க்ளீனாக தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வந்து வைக்க போகிறேன். நிறைய பேர் கேட்டிருக்கீங்க நிலைவாசலுக்கு மஞ்சள் குங்குமம் வா வீக்லி ஒன்ஸ் வந்து வைக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு. முடிஞ்சவங்க வீக்லி ஒன்ஸ் வந்து வைக்கலாம், தவறு கிடையாது. இப்போ நிலைவாசலுக்கு நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது அப்படிங்கிறவங்க ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ், ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவையாவது நிலைவாசலுக்கு மஞ்சள் குங்குமம் வைங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் நிலைவாசலில் மாவிலை தோரணம் கட்டாயம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க எப்போதுமே.
வெள்ளிக்கிழமையில மாவிலை தோரணம் கட்டக்கூடாது, சனிக்கிழமையில மாற்றி கட்டிக்கலாம். எனக்கு வந்து அது நல்லா காஞ்சிருச்சு, இருந்தாலுமே நான் அப்படியே வச்சுருக்கேன். நான் அடுத்து புதுசாக மாற்றுற வரைக்கும் அந்த காஞ்ச மாவிலையை கூட நான் எடுத்து போட மாட்டேன். ஏன்னா மாவிலையை பொறுத்த வரைக்கும் காஞ்சிருச்சு அப்படின்னாலுமே அதுக்கு அந்த அதே பவர் வந்து இருக்கும். ஸோ அதனால் அதை அப்படியே வச்சுருக்கேன். இப்போ பொங்கலுக்கு புதுசாக மாவிலை தோரணம் கட்டுவோம் இல்லையா, மாவிலை, அரச இலை, அதுக்கப்புறம் இந்த பனை வகை, பூ வகை, இது மாதிரி நிறைய தும்பை பூ, இந்த மாதிரி கிராமங்களில் நிறைய வந்து கட்டுவாங்க. ஸோ அது ஒரு சம்பிரதாயமே வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. அது வந்து என்னோடய மாமனார் வந்து பொங்கல் அன்னைக்கு எடுத்துகிட்டு வந்து கட்டுவார். ஸோ அந்த வீடியோ கிளிப்பையும் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி வந்து பெருசாக என்னால் வீடியோ எதுவுமே ஷேர் பண்ண முடியல. ஸோ மார்னிங்லேருந்து நான் கடகடன்னு செஞ்சிட்ருக்கிற ஒர்க்கை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிகிட்ருக்கிறேன். இந்த நிலைவாசலுக்குமே வந்து நான் ஒரு மார்னிங் ஒரு டுவெல் ஓ கிளாக் போலவே மஞ்சள் வச்சு பொட்டு வச்சு அதுக்கப்புறம் செம்மண்லாம் எடுத்து வச்சுட்டேன். காரணம் என்னென்னா ஈவினிங் போல் கோலம் போடுற வேலையே எனக்கு நிறைய இருக்கும். ஸோ பொங்கல் அன்னைக்கு மட்டும் கோலம் போடுறது எனக்கு முன்னாடி நாளே செஞ்சு வச்சுருவேன். இது நான் மட்டும் இல்லை, நிறைய பேர் செய்கிற ஒர்க்கு தான். ஏன்னா காலையில் எழுந்து பொங்கல் செலிப்ரேஷனுக்கே நமக்கு டைம் சரியாக இருக்கும். அதனால் மார்னிங்லாம் நம்மளால் கோலம் போட்டுட்ருக்க முடியாது. ஈவினிங் நான் ஒரு எயிட் தேர்ட்டி போல் ஸ்டார்ட் பண்ணேன் அப்படின்னா லெவன் டு லெவன் தேர்ட்டி ஆகும் கோலம் போட்டு முடிக்கிறதுக்கு எனக்கு. ஸோ அந்த அளவுக்கு நம்ம வீட்டை சுற்றி இருக்கிற வாசல் அதிகம். ரெண்டு பக்கம் நமக்கு வந்து வாசல் இருக்கும் வீட்டுக்கு, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் ஒரு பக்கம் மட்டும்தான் நான் வந்து கோலம் போடுவேன் சாணம் தெளித்து. இன்னொரு பக்கம் வந்து அது ஏதோ ஏதாவது ஃபெஸ்டிவல் டைமில் சாணம் தெளித்து கோலம் போடுறது உண்டு. ஸோ அந்த டைம் டைமில் மட்டும்தான் அங்கே நான் கோலம் போட்டுட்ருந்தேன். ஸோ இப்போ வந்து Pongal celebration நான் அந்த இடத்துல தான் செய்ய போகிறேன். கிழக்கு திசை அங்கே தான் அப்படிங்கிறதால அதனால் நான் அந்த இடத்துல க்ளீன் பண்ணிவிட்டு சாணம் தெளித்து கோலம் போடணும். ஸோ கோலம் போடுற ஒர்க்கே எனக்கு அவ்வளோ இருக்குது. அதுக்கப்புறம் வந்து அந்த வாசலில் வந்து கொஞ்சம் மழை வந்து நிறையவே அந்த இடம்லாம் டஸ்ட் ஆகிடுச்சு, ரொம்ப வந்து பள்ளமாயிடுச்சு. ஸோ அந்த இடத்தையும் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அவர் வந்து அங்கே மண் வந்து கொட்டியிருக்காரு. அதை எல்லாமே க்ளீனாக தட்டி விட்டுட்டு அதுக்கு மேலேயும் நம்ம சாணம் போட்டுட்டோம் அப்படின்னா நல்லா படிஞ்சிரும். ஸோ இது எல்லாமே பொங்கல் செ பொங்கல் செலிப்ரேஷனில் கிராமங்களில் நடக்கிற யதார்த்தமான வேலை தான். இது நிறைய பேருக்கு கிராமங்களில் இருக்கிறவங்களுக்கு தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அந்த ஒர்க்கு தான் வீட்லேயும் போயிட்டுருக்குது. Pongal celebration, bhogi celebration எப்படி செய்கிறேன் அப்படிங்கிறத டீட்டெயில் வீடியோவாக நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் வெயிலில் செம்ம டயர்ட் ஆகிட்டோம் ரெண்டு பேருமே. அதுக்கப்புறம் ஒரு பப்பாயா கட் பண்ணி சாப்பிட்டுட்டு அகைன் எங்களோட ஒர்க் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அவர் வந்து க்ளீனிங் ஒர்க் பார்த்துட்டு இருந்தார். நான் அதுக்கு இடையில கொஞ்சம் ட்ரெஸ் எல்லாமே இருந்துச்சு, வாஷ் பண்ணி காய போட்டுட்டு வந்துட்டேன். ஈவினிங் வந்து நம்ம குலதெய்வத்துக்கு படைப்போம். அந்த விலாகையும் நான் அடுத்த விலாகில் ஷேர் பண்ணிக்கிறேன். குலதெய்வ வழிபாடு சாயந்தரத்தில் போகி அன்னைக்கு சா மாலை நேரத்தில் தான் வந்து குலதெய்வ வழிபாடு செய்வோம். அம்மா வீட்டில் வந்து இன்னைக்கு தினம்தான் குலதெய்வத்துக்கு பொங்கல் வைப்பாங்க. இங்கே வந்து அப்படி இல்லை, சித்திரை வைகாசியில் நாங்கள் வந்து குல குலதெய்வத்துக்கு பொங்கல் வைப்போம். ஸோ அதனால் வீட்லேயே வந்து பூஜை அறையில் குலதெய்வ வழிபாடு செய்வோம். ஏதாவது ஒரு நிவேதனம் செய்யலாம், அப்படி இல்லை படையிலே செய்ய முடியும் அப்படின்னாலும் செய்யலாம். ஆனால் நான் இன்றைக்கி ரொம்பவே சிம்பிளாக கேசரி செஞ்சு செய்ய போகிறேன்.
கிளீனிங் ஒர்க்.
அதுக்கப்புறம் கோலம் போடுற வீடியோ, பூஜை பண்ணுற வீடியோ, இது எல்லாமே குலதெய்வ பூஜை பண்ணுற வீடியோ, இது எல்லாமே ரொம்ப டீட்டெயிலாக நான் நெக்ஸ்ட் விலாகில் ஷேர் பண்ணுறேன். இது வரைக்கும் நம்ம வீட்டில் என்னென்ன ஒர்க் போயிருக்கு அப்படிங்கிறத உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டேன். உங்கள் வீட்டில் பொங்கல் செலிப்ரேஷனுக்காக என்னெல்லாம் ஒர்க் முடிச்சிருக்கீங்க அண்ட் எப்படி போகுது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விலாகில் சந்திப்போம். எல்லாருக்கும் advance happy Pongal. Thank you so much. Bye.